பழம்பெரும் நடிகை சாவித்திரியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. பிரபல நடிகை சாவித்திரியை மக்கள் சற்று மறந்துவிட்ட நிலையில் அவரது வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து வெளிவந்த திரைப்படம் தான் நடிகையர் திலகம் என்ற அவரது நினைவுகளை மீண்டும் மலர வைத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த படத்தில் நடித்ததன் மூலம் கீர்த்தி சுரேஷுக்கு ஏகப்பட்ட பாராட்டுகள் குவிந்திருக்கிறது. நடிகை சாவித்திரியை ஆந்திர மாநிலத்தில் பிறந்தாலும் இவரை தமிழ் சினிமா தான் வீட்டு பிள்ளையாகவே பார்த்திருக்கிறார். தெலுங்கு மற்றும் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக விளங்கியிருக்கிறார் நடிகை சாவித்திரி அவர்கள். மேலும் தமிழில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்ற பல மாபெரும் நடிகருடன் ஜோடி போட்டு நடிச்சிருக்கார். 1952ஆம் ஆண்டு நடிகர் ஜெமினி கணேசன் இவரை இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்திருக்கிறார். திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு சதீஷ்குமார் கணேசன் என்ற மகனும் விஜயா சாமுண்டீஸ்வரி என்ற மகளும் பிறந்திருக்கிறாங்க. விஜயா சாமுண்டீஸ்வரி சாவித்திரியின் மரணத்திற்கு பிறகு அவரது பெரியம்மா வீட்டில் தான் வளர்ந்திருக்கிறார். மேலும் இருவருக்கும் இரண்டு மகன்களும் இருக்கிறாங்க. அதில் மூத்த மகன் அபினவ் தமிழ் 2014ஆம் ஆண்டு வெளியான ராமானுஜம் என்ற படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்திலே நடித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சாவித்திரியுடைய மகள் புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசி பழம் பெரும் நடிகை சாவித்திரியுடைய மகளா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.